அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளிவரக்கூடிய வேலைவாய்ப்புகள் மட்டுமல்லாது பொதுவாக தமிழக அரசாங்கம் மூலமாக வெளிவரக்கூடிய வேலைவாய்ப்புகளையும் அந்த வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகள் பற்றியும் அதனுடைய ஒவ்வொரு அப்டேட்டையும் நம்ம முழுமையாக வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம வீடியோ அப்லோட் பண்ண பிறகு அந்த வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட்டில் கேட்கக்கூடிய கேள்விகளில் பெரும்பாலான கேள்விகள் என்னென்னு பார்த்து அதுக்கு தகுந்தவாறு நம்ம அதுக்கு ரிப்ளை பண்ணுற மாதிரி நான் வீடியோவும் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக கேட்கக்கூடிய ஒரு கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய வழக்கு. ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி ஏகப்பட்ட அப்டேட் இப்போ இருந்தாலும் நம்ம எதையுமே வந்து நம்ம வந்து அஃபீஷியலாக நம்ம அப்டேட் இல்லாமல் நம்ம சொல்ல முடியாது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய வழக்கு எப்போ ஹியரிங்க்கு வரும், இதனுடைய வழக்கு எந்த ஸ்டேஜில் இருக்குது, ஏன் நீ இதை பற்றி எந்த வீடியோவுமே அப்லோடு பண்ணலை அப்படின்னு நான் எந்த வீடியோ போட்டாலும் கமெண்ட்டில் அதை பற்றி எல்லோரும் கேட்டே இருக்காங்க. நம்ம சொன்ன மாதிரி ஒரு அப்டேட்டு அப்படிங்கிறது ஏதாவது புதுசாக வந்தால் பரவாயில்ல, புதுசாகவே இல்லாமல் மீண்டும் மீண்டும் வந்து கேஸு வந்து உள்ளே ரீச்சே ஆகாமல் டேட்டு மட்டும் அப்படியே போய்கிட்டே இருக்குது. அதனால் நம்ம வந்து சும்மா சும்மா வீடியோ போட வேணாம் அப்படின்னு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறதில்ல. இல்லாட்டி நான் தான் அதிகமாக வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன் ரோடு இன்ஸ்பெக்டருக்கு. ஸோ அதை பார்த்தீங்க அப்படின்னா சரி, இப்போ என்ன இதில் இருக்குது கரண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னா ரோடு இன்ஸ்பெக்டருடைய வழக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து லிஸ்ட் ஆனது ஏப்ரல் 2. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து உள்ளே வந்து போய் ரீச் ஆகி ஒன்றும் நடக்கவே இல்லை. இப்போ நெக்ஸ்ட்டு எப்போ இந்த கேஸ் ஹியரிங் வரும் போட்டிருக்காங்க அப்படின்னா செப்டம்பர் 3ன்னு போட்டிருக்காங்க. 3 செப்டம்பர் 25ன்னு போட்டிருக்காங்க. அப்போ செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி இந்த வழக்கு ஹியரிங்கு வருமானு கேட்டால் நம்ம சொல்ல முடியாது. இப்போ இந்த இது தோராயமான டேட்டு தான். இதுக்கு முன்னாலேயே கூட இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வரலாம், ஆகஸ்ட்டில் கூட வரலாம். ஸோ ஆகஸ்ட்டில் கூட இந்த வழக்கு ஹியரிங் வரலாம், இல்லை இந்த செப்டம்பர் 3ஆம் தேதியே வரலாம். ஓகேங்களா, சொல்ல முடியாது. அப்போ தோராயமாக இந்த வழக்கு வந்து எப்போ ஹியரிங்க்கு வரலாம் அப்படின்னா செப்டம்பர் 3 இந்த வழக்கு ஹியரிங்க்கு வரலாம் அப்படின்னு தான் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு தெரிந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய வழக்கை பற்றி நம்ம டீட்டெயிலாக நிறையா வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கோம். இப்போ எல்லாருமே நம்ம சேனலை புதுசாக ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாமே அவன் தெரியாது இல்லைங்களா, ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி ஏதாவது இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னா நம்ம இப்போ பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப்லேயே பார்த்திங்கன்னா ஒரு ப்ளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி அதில் இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் சம்மந்தமான எல்லா வீடியோவுமே அதில் நான் தொகுத்துருக்கேன். இந்த லிங்க் கீழே, இந்த வீடியோவோட லிங்க் கீழே அந்த ப்ளேலிஸ்ட்டை வந்து நான் லிங்க் கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவங்க அதை பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து நான் வீடியோ போட்டு தான் நீங்கள் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. இந்த ஹியரிங்கெல்லாம் நீங்களே எப்படி இந்த ஹியரிங் பார்க்குறது அப்படின்னு நான் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். மற்ற மாதிரி நம்ம கிடையாது, நம்ம எல்லாமே ஓப்பன்னாக நம்ம வெளியிட்டுருவோம். ஓகேங்களா? அந்த நான் போட்டால் தான் நீங்கள் பார்க்கணும் அப்படிலாம் இல்லை. நீங்களே ஒரு கேஸுடைய ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம்னு நானே வீடியோ போட்டிருக்கேன். நமக்கு தேவை நம்மகிட்ட உள்ள மேட்ரை நம்ம இன்ஃபார்ம் பண்ணுறோம், அவ்வளோதான். நம்ம தான் வீடியோ போடணும், நம்மளதே பார்க்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஸோ இந்த சிஎன்ஆர் நம்பர் இருக்குது இல்லைங்களா, இது இல்லாட்டி இந்த டைரி நம்பரு, இதை நீங்கள் கொண்டு போய் நீங்களே வந்து கூகுளில் போய் டைப் பண்ணீங்க அப்படின்னா அந்த வழக்கினுடைய இது நமக்கு கிடச்சிரும். ஸோ இதுதான் இப்போதைக்கு உள்ள கரண்ட் அப்டேட்டு. ஸோ ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி புதுசாக ஒரு வழக்கு நிறையா பேர் என்கிட்ட கேட்குறாங்க, சார் ரோடு INSPECTOR சம்மந்தமாக புதுசாக ஒரு வழக்கு போட்டிருக்காங்களாமே அப்படின்னு. அதே மாதிரி ரோடு INSPECTOR சம்மந்தமாக ஐடிஐ முடித்தவங்களாம் வந்து இது இது பண்ணுறாங்களாமே அப்படிலாம் கேட்குறாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்களாமே, நீங்கள் அதை பற்றி வீடியோ எதுவும் அப்லோட் பண்ணலை அப்படின்னு. அதாவது நம்ம என்ன அப்படின்னா, நம்ம வந்து ரோடு INSPECTOR சம்மந்தமாக புதுசாக ஒரு வழக்கு போட்டிருக்காங்களா, போடப்பட்டதா அப்படின்னா ஆமாம் தான், போடப்பட்டிருக்கு தான். அடுத்து என்ன அப்படின்னா, அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டாங்களான்னா அவங்க வந்து அவங்க ஐடிஐ முடித்தவர்கள் அவங்களுடைய கோரிக்கைக்காக அவங்களுடைய தேவைக்காக அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, அவ்வளோதான். ஆர்ப்பாட்டம் இல்லை, அது ஒரு போராட்டம் பண்ணுறாங்க. ஒரு தேர்வு முடிஞ்சிருச்சு, தீர்ப்பு வந்துருச்சு, அதனால் இன்னும் தீர்ப்பை வந்து நீங்கள் ஏன் அமல்படுத்தலை அப்படின்னு வந்து அவங்க வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து. அது மட்டும் இல்லாமல் ரோடு INSPECTOR சம்மந்தமாக வழக்கு மேலே மேலும் என்ன வழக்கு போட்டிருக்காங்க, அது என்ன, இது என்ன அதனுடைய சாராம்சம் என்ன, அதனுடைய இது என்ன அப்படின்னு இன்னும் வந்து அஃபீஷியலாக நம்ம வீடியோ அப்லோடு பண்ணுவோம் பின்வரும் காலங்களில். இப்போதைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் உள்ள ஒரே வழக்கு ரோடு INSPECTOR, ரோடு இன்ஸ்பெக்டருக்குன்னு உள்ள ஒரே வழக்கு இந்த வழக்கு தான், சுப்ரீம் கோர்ட்டில் போடப்பட்ட இந்த வழக்கு. இந்த வழக்கினுடைய ஹியரிங் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 3 வருது. மற்றபடி ரோடு INSPECTOR மேலே எந்த வழக்கும் இல்லை. ஸோ மேலும் வழக்கு பதியப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து இன்னும் வந்து அது முழுமையாக விசாரணைக்கு வரலை. வரும்போது நம்ம என்ன பண்ணலாம், அந்த வீடியோவை அப்லோட் பண்ணிக்கலாம். ஏன்னா டவுட்டு கமெண்ட்டில் கேட்டிருக்காங்க, நம்ம அதுக்காக ரிப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ ரோடு INSPECTOR மேலே புதிய ஒரு வழக்கு பதியப்பட்டிருக்கு தான். அதை பற்றி என்ன அப்படின்னா டீட்டெயிலாக இனி வருங்காலங்கள் நான் வீடியோ அப்லோடு பண்ணுறேன். ஸோ இதுதான் வந்து இப்போ உள்ள லேட்டஸ்ட்டு. ஸோ அதனால் நீங்கள் ரோடு INSPECTOR பற்றி கேட்கணும்னு அவசியமே இல்லை. உங்களோட அதிகமாக நானே இதை ஃபாலோ பண்ணிட்டே இருக்கேன். என்ன அப்டேட்னாலும் ரியலாக எது உண்மையோ நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணுவோம். வெயிட் பண்ணுங்கள், பாருங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.